Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உடம்புல வந்து பலத்தை அதிகப்படுத்தணும். அதுக்கு நாம வந்து என்ன சப்ளிமெண்ட் எடுக்கலாம், இல்லை என்ன மெடிசின் எடுக்கலாம் அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்க எல்லாருக்கும் சொல்ல போற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உண்மையா உடம்புல பலத்தை கிரியேட் பண்றதுங்கிறது சப்ளிமெண்டாலேயோ மெடிசினாலேயோ முடியாது. நாம கொடுக்குற நேச்சுரல் ஃபுட்டால தான் முடியும். இந்த சப்ளிமெண்ட் மெடிசின்ஸ்லாம் வந்து சைடு சப்போர்ட் தான் தவிர மெயினான ஆள் யாருன்னா நேச்சுரல் ஃபுட் தான். அந்த நேச்சுரல் ஃபுட்ஸ்லேயே இந்த ஃபிட்னஸ் பண்றவங்க எல்லாருக்கும் ஒரு சீக்ரெட் இருக்கும். அவங்க கண்டிப்பா அவங்களுடைய ருட்டீன்ல ஏதாவது ஒரு முக்கியமான அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை அவங்களுடைய பவரை அதிகப்படுத்துறதுக்கு ஒரு ஃபுட்டை சேர்த்துருப்பாங்க, இல்லை ஒரு ஒரு அதுக்கான ஒரு மெத்தடை உருவாக்கி வச்சிருப்பாங்க. அப்படி நான் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு ட்ரிங்கை தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். அதுக்கு வந்து நான் என்ன பேர் வைக்கிறேன்னா தாது புஷ்டி அப்படின்னு வந்து வைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஆசான்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்மை அதிகரிக்கிறதுக்கு, உடம்புல பலத்தை அதிகரிக்கிறதுக்கு, பவர்ஃபுல்லா ஒரு மென் வந்து தன்னை ஃபீல் பண்றதுக்கு, எல்லா வேலையும் ஆக்டிவா செய்யறதுக்கு தாது புஷ்டி லேகியம்னு ஒன்று ரெடி பண்ணுவாங்க. அந்த தாது புஷ்டி லேகியத்துல கிட்டத்தட்ட நாம என்ன பண்றோமோ அதே இதை தான் அவங்க பண்ணுவாங்க. எக்ஸ்ட்ரா இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் ஆட் ஆகும், நம்ம அதை ஆட் பண்ண முடியாது, அவ்வளவுதான் வித்தியாசம். அதனால நான் இது தாது புஷ்டினே வச்சிருக்கேன். தாது புஷ்டினா நம்ம உடம்புல என்ன சொல்றாங்க, விந்து சக்தி எல்லாம் அதிகப்படுத்துன்னு சொல்றாங்கல்ல, சேம் இதை பண்ணாலும் உங்க உடம்புல டெஸ்டோஸ்டரோன் அதிகமாகும், விந்து சக்தி அதிகமாகும், ஒரு ஆம்பளைக்கு தேவையான முழு பவரும் கிடைக்கும். அதுக்காக பெண்கள் எடுக்கக்கூடாதுன்னு கேட்டால் பெண்களும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான புரோட்டீன் கிடைக்கும், உடம்பு ரொம்ப பலமா ஃபீல் பண்ணுவீங்க. நான் வந்து இதை ஃபீல் பண்ணதால ஒரு அஞ்சு நாள் நீங்கள் இதை கண்டினியூ பண்ணாலே செமையா இருக்கும். சரி, என்ன விஷயம்னு பார்த்துருவோம், என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இருக்கிறதுல இது என்னென்ன இருக்குன்னா, பாதாம் இருக்குது, கேஷ்யூ இருக்குது, பிஸ்தா இருக்குது. இது இவ்வளோத்தையும் கால் கிலோ கால் கிலோ எடுத்து மொத்தமாக கலந்து வச்சிருக்கிறோம். தாது புஷ்டி ரெடி பண்றதுக்கான முதல் கட்ட செய்முறையை பார்க்க போறோம். என்ன பண்ண போறோம், முதல்ல பிஸ்தா, பாதாம் பருப்பு, அப்புறம் வந்து கேஷ்யூ நட், இவ்வளோ கலந்த கலவை இருக்குது. இதுல இருந்து என்ன பண்றோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு புடி, ஓகே எடுத்தாச்சா. அதுக்கு பிறகு இதுல என்ன வச்சிருக்கேன்னா அத்திப்பழம் வச்சிருக்கேன், ஒரு மூணு அத்திப்பழம். ஓகே, மூணு பீஸ் அத்திப்பழம், ஆ அதை போட்டுடலாம். அதுக்கு பிறகு பிளாக் டேட்ஸ், பிளாக் டேட்ஸ் ஆ இதை வந்து ஆண்கள் எடுத்துக்கலாம், ஆண்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும், பெண்கள் எடுத்துக்கலாம் உடம்பு ஹெல்த்துக்கு. ஆண்களுக்கு உடம்புல உள்ள டெஸ்டோஸ்டரானை பூஸ்ட் பண்ணும், விந்து சக்தியை அதிகப்படுத்தும், உடம்புல பலத்தை அதிகப்படுத்தும். மொத்தத்தில் நம்ம ஒரு ஒரு ஆணுக்கு வந்து பயங்கரமான பலத்தை கொடுக்கக்கூடியது. எந்த வயசு உள்ளவங்க வேணாலும் எடுத்துக்கலாம். முக்கியமா தேர்ட்டி பிளஸ்ஸுக்கு மேலே ஃபார்ட்டி பிளஸ்ஸுக்கு மேலெல்லாம் கண்டிப்பா எடுங்க. எடுத்தீங்கன்னா உங்க உடம்பு ரொம்ப பலமா இருக்கும். ஓகேவா? உடம்பை ஊற்றிட்டு இது அவ்வளோ முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிருங்க. ஓகே, அவ்வளோதான். இதான் முதல் கட்ட செய்முறை. இப்போ இது வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற போகுது. ஓகே, இதை நான் என்ன பண்ணுவேன்னா, இதை ஒரு பா டப்பாவில் அடைச்சி வச்சிருவேன். இது வச்சுட்டு போயிட வேண்டியதான். நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு அடுத்த கட்ட செயல்முறை என்னன்னு பார்ப்போம். மொத்தமாக வீடியோ போடுறேன். கண்டிப்பாக இது வரைக்கும் நான் என்னென்ன ட்ரிங்க் சொல்லியிருந்தேனோ, இது வரைக்கும் பல செய்முறைகள்லாம் சொல்லியிருப்போம், அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்களோ இல்லையோ, ஆண்களும் சரி பெண்களும் சரி இதை ஃபாலோ பண்ணுங்க. உடம்புக்கு ரொம்ப சக்தியாக இருக்கும். நீங்கள் ஒரு அஞ்சு நாள் கண்டினியூ பண்ணுங்க. சீரியஸாக நீங்கள் ஒரு அஞ்சு நாள் கண்டினியூ பண்ணால் உங்கள் உடம்புல ஒரு ஒரு பலம் வந்து கிரியேட் ஆகிருக்கிறத வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும் சீரியஸாக. ஓகே, நானே இப்போ கொஞ்ச நாள் எடுக்கலை, இப்போ வெளி இடத்துல சுற்றி பயணம்லாம் போயிட்டு எடுத்துட்டு வந்து உடம்பு நல்ல வீக் ஆயிடுச்சு. இப்போ அகைன் இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு அஞ்சு நாள் கழிச்சு பாருங்க, அப்படியே ஸ்ட்ரென்த்து ஜம்முன்னு வந்துடும். இதை ஃபீல் பண்ணதுனால நான் சொல்றேன். ஓகே, அவ்வளோதான். இனி நாளை காலை அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். Okay, bye bye. சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கம். நேற்று வந்து இதோடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு பார்த்துருந்தோம். இன்னைக்கு வந்து இந்த தாது புஷ்டியோடைய உடலுக்கு பலமும் ஆண்மை பலமும் உடல் பலமும் குதிரை பலமும் தரக்கூடிய இந்த பானத்தோடைய ரெண்டாவது ஸ்டெப்பை இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது ஊற்றி வச்சிருந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதில் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கும். அத்திப்பழமும் டேட்ஸும் போட்டிருக்கனால அந்த தண்ணி பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொட்டிக்கிடுங்க. பாதாமு, கேஷ்யூ, அப்புறம் வந்து பிஸ்தா, அத்திப்பழம், டேட்ஸ் இவ்வளவும் சேர்த்து உள்ளே போட்டுருவோம். அதுக்கப்புறம் ரெட் பனானா, இந்த குட்டி பனானா ஆனதுனால ரெண்டு பனானா போடுறேன். மற்ற சப்ளிமெண்ட்டுக்கெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் குவான்டிட்டி கொடுப்பாங்களான்னு இது கேரண்டி வாரண்டி கேரண்டி கொடுப்பாங்களான்னு தெரியாது, ஆனால் இதுக்கு கொடுக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பால்.
அவ்வளோதான், ஃபினிஷ்டு. வேலை ஆரம்பிப்போம். ஓகே, கொஞ்சம் திருதுன்னு குடித்தாலும் நல்லா தான் இருக்கும். இந்த ட்ரிங்கை மக்களே, சகோதர சகோதரிகளே, நீங்கள் வந்து இதை குடிச்சு வந்தீங்க அப்படின்னா வேற உங்களுக்கு ஹார்லிக்ஸ் தேவையில்லை, பூஸ்ட் தேவையில்லை, வேற எந்த ஹெல்த் ட்ரிங்கும் தேவையில்லை. அட் the same time இந்த மசில் பில்ட் பண்ணணும், ஜிம்முக்கு போகிறோம், ஃபிட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க, மசில் பில்ட் ரெண்டாவது அதை பற்றி பேசணும்னா நிறைய வரும். ஃபிட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க, ஆரோக்கியமாக இருக்கணும், ஹெல்த்தாக இருக்கணும், அதுவும் பவராக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வேற எந்த ட்ரிங்கையும் நோக்கி போக வேண்டிய அவசியமே இல்லை. இதை நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கு தேவையான எல்லா சத்தையும் கிடைக்கும், சத்துக்களும் கிடைக்கும். நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் சொல்கிறேன், நான் ஃபாலோ பண்ணுறதுனால சொல்கிறேன். இன்னொன்று, இதை பற்றி சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது கிடைக்குமா கிடைக்காதான்னு. ஏன்னா நமக்கு தெரியும், அதை தான் சொல்கிறோம்ல, தன்னஞ்செறிவது பொய் இருக்குங்கிற மாதிரி எல்லாருக்கும் தெரியும் நம்ம என்னென்ன சாப்பிடணும்னு. ஆனால் செய்ய மாட்டோம். என்னென்னலாமோ செய்கிறோம், எது எதுக்கெல்லாமோ ஓடுறோம். நம்ம உடலை பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் செலவும் கொஞ்சம் மெனக்கெடுதலும் இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, ஆக்சுவலாக நான் குடிக்கிறது காம்ப்ளான், இது லைட்டாக போடணும்னு நினச்சிருந்தேன், மறந்து விட்டேன். ஓகே, கழுவி வச்சுருவோம், அம்மாவுக்கு வேலை கொடுக்க வேண்டாம். இளைஞர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இப்போ நாம் சாப்பிட்ற உணவு தான் நாளைக்கு நம்மளை ஸ்ட்ராங்காக வச்சுக்க போகிறது. ஓகே, அதனால் இந்த காலத்தில் வெறும் கேஎஃப்சியும் அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலை, அதை மட்டும் சாப்பிட்டுக்கலாமல் நம்ம உடம்ப ஹெல்த்தாக வச்சுக்கிற இந்த மாதிரி பானங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. எல்லாருக்கும் நான் இதை ப்ரிஃபர் பண்ணுறேன், எல்லாரும் எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணுறேன்.
டெய்லி கொஞ்சம் ஒரு இது இவ்வளோ நேரத்துக்கு எவ்வளோ ஆயிருக்கும், ஒரு பத்து நிமிஷம் இருக்குமா, அவ்வளோ நேரத்தில் செஞ்சு முடிச்சாச்சு. இல்லை வீட்டில் உள்ளவங்க கூட செஞ்சு தருவாங்க. எல்லாரும் டெய்லி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்பு ஹெல்த்தாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும்.
டேஸ்ட் எப்படி இருக்கும்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா, ட்ரை பண்ணி பாருங்க.
ஆண்மை பலம், குதிரை பலம், உடல் பலம் எல்லாம் கிடைக்கும். Happy Sunday to all. Bye bye. நான் உங்கள் Rajabaron.